இன்றைய உணவு. இனிமேல் எவரும் ஆண்டவரை அறிந்து கொள்ளும் என தமக்கு அடுத்திருப்பவருக்கோ சகோதரருக்கோ கற்றுத்தரமாட்டார். ஏனெனில் அவர்களுள் பெரியோர் முதல் சிறியோர் வரை அனைவரும் என்னை அறிந்து கொள்வர் என்கிறார் ஆண்டவர். எரேமியா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 31 அருள்வாக்கு 34. அன்பிற்குரியவர்களே, கஞ்சிக்கலையம் ஒன்றில் நிரம்ப கஞ்சியை சுமந்தபடி வயல்வெளிக்கு சென்றாள் விவசாயி ஒருவனின் மனைவி. தான் கஞ்சி கலயத்தை இறக்கி வைத்துவிட்டு முந்தானை தலைப்பால் முகத்தை துடைத்தபடி நின்றாள் அவள். இதோ வந்துட்டேன் பிள்ளை, நிழலில் அமர்ந்து கொள், வந்து விடுகிறேன் என்றான் அவன். கை கால்களை கழுவி துடைத்தான், வந்து விட்டான். ஐயோ, மறந்து போயிட்டேன், கஞ்சியை ஊத்தி சாப்பிட கிண்ணம் இல்லையே என்றாள் அவள். கவலைப்படாதே, சாப்பிட பாத்திரம் கொடுப்பதற்கென ஆண்டவர் ஆளை அனுப்புவார் என கூறினான் விவசாயி. அடுத்த சில நொடிகளில் சில்வர் பாத்திர வியாபாரி ஒருவன் அவ்வழியாக வருவது தென்பட தலையில் சுத்தி கட்டியிருந்த மேற்துண்டை அப்படியே கழட்டி எடுத்து கையில் பிடித்து அசைத்து பாத்திர வியாபாரி கண்டிட பிடித்து கொண்டிருந்தான். அவனும் செல்ல நினைத்த வழியில் தன் கால்களை ஊன்றியவனாய் அப்படியே நின்று விட்டான். விவசாயி தன் மனைவியிடம், போய் ஒரு பாத்திரம் வாங்கி வா என்றான். காசு என்றாள் அவள். ஆண்டவர் தருவார் என்றான் விவசாயி. பாத்திரம் கேட்டாள், அவனும் கொடுத்து விட்டான். காசு அடுத்து வரும்போது தருவேன் என்றாள் அவள். ஆண்டவர் எனக்கு கொடுத்த குளிர் இளநீருக்கு இன்று நான் கொடுத்து விட்டேன் என்றான் அவன். ஆம், முன்னொரு நாள் பாத்திர வியாபாரி சுமையுடன் வந்தவன் தலை சுற்றி விழுந்திட அவனுக்கு குளிர் இளநீர் கொடுத்து நிழலில் இளைப்பாறச் செய்து வழி அனுப்பியதை கூறினான் விவசாயி. அவளும் ஒருவரை ஒருவர் இணைக்கும் இணைப்பு பாலம் ஆண்டவரே என்பதை கண்டுகொண்டேன் என கூறியவாறே கஞ்சியை கணவனுக்கு ஊத்தி கொடுத்தாள். கடவுளே, எம் மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். திருப்பாடல்கள் அதிகாரம் 67 அருள்வாக்குகள் 1, 2. இன்றைய நாள் இறையருளால் எதிர்பாராத உதவி வரும் வழியை அறிந்தால் ஆண்டவரது வழியை அறிந்து கொள்ளும் வெளிப்பாடே என எண்ணி செயல்படும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.